ஏய், ஒரு கேஸ் கொடு. ஏய், இடிச்சிடுவேன்.
முரளி,
நிர்மலா, இன்னும் கொஞ்சம் கெட்டியா பிடிச்சுக்க. ஏய்,
ஐயோ.
தன்னன்னா தன்னன்னா. வெள்ளி கொலுசு விளையாட இந்த மனசு கதி போட அள்ளிக்க வந்தே மாமன் ஸ்ரீராமந்தா.
வெத்தல வைக்க நாள் பாரு, வேண்டிய மட்டும் நீ கேளு, அப்புறம் மேலே நான் தாரேன்.
வெள்ளி கொலுசு விளையாட இந்த மனசு கதி போட அள்ளிக்க வந்து மாமன் ஸ்ரீராமந்தா.
வெத்தல வைக்க நாள் பாரு, வேண்டிய மட்டும் நீ கேளு, அப்புறம் மேலே நான் தாரேன்.
வளர்ந்த புள்ள தவந்த புள்ள உன் முகத்தை பார்த்து புட்டா என் மனசு நிறையுதடி.
இத்தனை நாளா நான் கண்டதும் இல்லை, இப்படி ஏதோ நான் கொண்டதும் இல்லை.
பாலோட தேனாக நான் மாற ஆசைதான், பாலோட தேனாக நான் மாற ஆசைதான்.
சிட்டுக ரெண்டும் ஒண்ணாச்சு, ஒண்ணுக்கு ஒண்ணு கண்ணாச்சு, சிட்டுக ரெண்டும் ஒண்ணாச்சு, ஒண்ணுக்கு ஒண்ணு கண்ணாச்சு.
வெள்ளி கொலுசு விளையாட இந்த மனசு கதி போட அள்ளிக்க வந்த மாம ஸ்ரீராமந்தா.
வெத்தல வைக்க நாள் பாரு, வேண்டிய மட்டும் நீ கேளு, அப்புறம் மேலே நான் தாரேன்.
நித்தம் வந்து கொடுத்ததுல நித்திரையும் மறந்துடுச்சு.
வெங்கலப்பட்டு இது மல்லிகை மொட்டு, அள்ளிக்கப்பட்டு நீ சம்மதப்பட்டு.
கையோட கையாக மே சேர ஆசைதான், கையோட கையாக மே சேர ஆசைதான்.
மஞ்சமிருக்கு போஉள்ள மத்த கதங்க உள்ள, மஞ்சமிருக்கு போஉள்ள மத்த கதங்க உள்ள.
வெள்ளி கொலுசு விளையாட இந்த மனசு சதி போட அள்ளிக்க வந்து மாம ஸ்ரீராமந்தா.
வெத்தல வைக்க நாள் பாரு, வேண்டிய மட்டும் நீ கேளு, அப்புறம் மேலே நான் தாரேன்.
வெள்ளி கொலுசு விளையாட இந்த மனசு சதி போட அள்ளிக்க வந்த மாம ஸ்ரீராமந்தா.
வெத்தல வைக்க நாள் பாரு, வேண்டிய மட்டும் நீ கேளு, அப்புறம் மேலே நான் தாரேன்.
என்ன அப்படி பாக்குறீங்க?
நான் ஒன்னு கேப்பேன், செய்வியா?
என்னன்னு சொல்லுங்க, நான் செய்யறேன்.
செய்யறேன்னு சொல்லு, சொல்றேன்.
சரி.
சத்தியமா?
சத்தியமா.
உன் தலையில அடிச்சு சொல்லு.
அது என்னது என் தலையில அடிச்சு?
உன் தலையில அடிச்சானே என் தலையில அடிச்சானே, ரெண்டு பேரும் ஒண்ணுதானே?
சத்தியமா. இப்ப சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
எனக்கு ஒரு கிஸ் கொடு. இந்த பாரு, சத்தியம் பண்ணிருக்க, கொடுத்துடணும். ம் கொடு. ம் ம் ம்.
Mahabalipuram 97 July.
அது என்னங்க மகாபலிபுரம் 97?
நான் மிஸ் பண்ணாம எழுதுற கிஸ் கணக்கு. அன்னைக்கு தியேட்டர்ல 94, நேத்து காலையில பார்க்ல 95, நேத்து ஈவினிங் ஹோட்டல் ஃபேமிலி ரூம்ல 96, இப்போ மகாபலிபுரத்துல 97.
காட், இதே இல்லாம டைரியில எழுதுவாங்க.
நான் எழுதுவேனே. ஏய் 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 Nirmala Nirmala, one more please.
என்ன? No no.
Nova? இப்ப நீ கொடுக்கல கடல் விழுந்து செத்துருவேன்.
விழுங்க.
Are you serious?
Serious.
Sure?
Yeah,
நான் போறேன். ஒரு சின்ன கிஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டல, நான் போறேன். என்னை பத்தி உனக்கு கவலை இல்லை. இதோ வந்துட்டேன்.
போங்க.
போயிருவேன், கடல்ல விழுந்து செத்துருவேன்.
முரளி, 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 ஏய் முரளி,
ஏய் ஏய் ஏய்.
இந்த மாதிரி எல்லாம் ஏமாத்தாதீங்க, என்னால தாங்க முடியாது.
Yes yes, 98 98. ஏய் ஏய் ஏய், ஒன்னு ஒன்னு.
ஐயோ போங்க.
இல்ல இல்ல, ஒன்னு இல்ல, ட்ரௌனிங். என்ன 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 என்ன?
ம்
தாத்தா வேணா அப்படி திருப்பிடுவோமா?
ம்
ஓய் தாத்தா, தாத்தா பின்னாடி பாருங்க, உங்க பேத்தி வருது.
எனக்கு பேத்தியே கிடையாதுப்பா.
இல்லையா? அப்போ உங்க பொண்ணா இருக்கும் பாருங்க.
எனக்கு மகளும் கிடையாது.
யோ, அப்போ உன் பொண்டாட்டியா இருக்கும், திரும்பியா?
எனக்கு பொண்டாட்டியே கிடையாதுப்பா. நான் கல்யாணம் ஆகாத கட்ட பிரம்மச்சாரிப்பா. நீங்க ஒண்ணும் சிரமப்படாதீங்க, நான் வேணா இப்படி திரும்பிக்கிறேன்.
புத்திசாலி. என்ன? ஏய் 99 ஆச்சு. சூட்டோட சூட்டா இன்னும் ஒண்ணு கொடுத்துட்டீனா செஞ்சுரி போட்டுலாம். அதோட இன்னைக்கு இன்னிங்ஸ் ஓவர்.
நோ. பாக்கு மாத்தி பரிசம் போட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கிங்க. அப்புறம் உங்க செஞ்சுரிய ஃபர்ஸ்ட் நைட்ல வச்சுக்கலாம்.
ஏய் கண்ணில்ல
கண்ணுனாலும் கிடையாது, மூக்குனாலும் கிடையாது.
வாயினா
No, definitely no.
இங்கிலீஷ்ல சொல்றியோ?
யா, தமிழ்ல சொல்லணுமா? முடியாது, முடியாது, முடியாதுன்னு சொல்றேன்ல.
முடியாது, நிச்சயமா முடியாது. கடல்ல விழுந்து செத்துருவேன்.
நீங்க சாகுற லட்சணத்தை தான் முதல்ல பார்த்தேனே.
போறேன்.
போங்க.
ஒரு கேஸ் கொடுக்க மாட்டல, செஞ்சுரி போட விட மாட்டல. போறேன்.
போங்க போங்களே.
போறேன்.
உங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
போயிருவேன்.
முரளி, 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 ப்ளீஸ் விளையாடாதீங்க. வந்துருங்க முரளி. முரளி, முரளி, ப்ளீஸ் விளையாடாதீங்க.
ஓடாதம்மா, நில்லுமா, சொல்றேன் கேளுமா. இந்தாம்மா, என்னம்மா சொல்றேன் கேளுமா. வாமா வாமாண்ணா, வேண்டாமா வேண்டாமா, சொல்றேன் கேளுமா, வந்துருமா. வாமா வாமா வாமா, சொல்றேன் கேளுமா, வாமாண்ணா வாமா.
அன்னையிலிருந்து இந்த பொண்ணு பைத்தியம் பிடிச்சு போய் திரியிறா. ஒரு கிழவி அடிக்கடி வந்து பார்த்துட்டு போகும். அதுவும் செத்து போச்சோ என்னமோ, இப்ப வர்றதில்லை. இதான் தம்பி அந்த பொண்ணோட கதை.
மீனே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இன்னைக்கு உன்னைத்தான் உடைச்சு திங்க போறேன். அடிக்க வரியா என்ன? உன்ன ஐயோ, கண்ணெரியுதா?
இல்ல,
அப்புறம் ஏன் அழுற?
உன் கள்ளங்கபடம் இல்லாத பிள்ளை மனசை பார்த்ததும் நான் அழுதுட்டேன்.
எனக்காக நீ ஏன் அழுற?
நானும் உன்ன மாதிரி யாருமே இல்லாத அனாதை.
ஹை, அனாதை பிளஸ் அனாதை, ரெண்டு அனாதைகள், கரெக்டா?
இந்தா.
ஹை, மீனு
ஆமா, இதை என்ன பண்ணுவ?
சாப்பிடுவே.
பச்சையாவா?
ஆஹா, சுட்டு சாப்பிடுவேன், நல்ல ருசியா இருக்கும். நீ சுட்டு மீனை சாப்பிட்டதே இல்லையா?
இல்ல.
வா வா, உனக்கு நான் மீனை சுட்டு தரேன், வா. உன்னை நாளைக்கு திங்கிறேன், நீ வா.